லோக்பால் என்பதன் பொருள் என்ன? லோக்பால் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மக்கள் காவலன். லோக்பால் என்பதன் பொருள் வந்து மக்கள் காவலன். இரண்டாவது வினா, லோக்பால் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? லோக்பால் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சமஸ்கிருதம். லோக்பால் என்ற சொல் சமஸ்கிருத மொழியிலிருந்து பெறப்பட்டது. மூன்றாவது வினா, மத்திய அளவில் ஊழலை ஒழிக்க கொண்டு வரப்பட்ட அமைப்பு எது? மத்திய அளவில் ஊழலை ஒழிக்க கொண்டு வரப்பட்ட அமைப்பு எது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி லோக்பால். மத்திய அளவில் ஊழலை ஒழிக்க கொண்டு வரப்பட்ட அமைப்பு லோக்பால். நாலாவது வினா, நாடாளுமன்றத்தில் லோக்பால் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? நாடாளுமன்றத்தில் லோக்பால் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை option B L M Singhvi. எந்த ஆண்டு பயன்படுத்தியிருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. ஐந்தாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தாவை பரிந்துரைத்த ஆணையம் எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். இதோட தலைவராக யார் இருந்திருப்பார்னா மொரார்ஜி தேசாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தாவை பரிந்துரைத்த ஆணையம் முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். ஆறாவது வினா, லோக்பால் சட்ட வரையறையை முதன் முதலில் பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அசோக் குமார் சென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. லோக்பால் சட்ட வரையறையை முதன் முதல்ல பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தினது யாருன்னா அசோக் குமார் சென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஏழாவது வினா, லோக்பால் மசோதா முதன் முதலில் மக்களவையில் யாரால் எப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டது? லோக்பால் மசோதா முதன் முதல்ல மக்களவையில் யாரால் எப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சாந்தி பூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. லோக்பால் மசோதா வந்து மக்களவையில் சாந்தி பூஷனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் தாக்கல் செய்யப்பட்டது. எட்டாவது வினா பாருங்க, லோக்பால் அமைக்க ஜன் லோக்பால் இயக்கம் என்பதை நடத்திய சமூக ஆர்வலர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. லோக்பால் அமைக்க ஜன் லோக்பால் இயக்கம் என்பதை நடத்திய சமூக ஆர்வலர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அண்ணா ஹசாரே. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஒன்பதாவது வினா, லோக்பால் மசோதா நிறைவேற்றப்பட்ட நாள் எது? ஒரு முக்கியமான வினா. லோக்பால் மசோதா நிறைவேற்றப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. லோக்பால் மசோதா டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. பத்தாவது வினா பாருங்க, லோக்பால் அமைப்பு உருவான ஆண்டு எது? லோக்பால் அமைப்பு உருவான ஆண்டு எது?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. லோக்பால் அமைப்பு உருவான ஆண்டு மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதோட தலைமையிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் இருக்குது. பதினோராவது வினா, லோக்பால் அமைப்பில் எத்தனை பேர் நியமிக்கப்படுகின்றனர்? லோக்பால் அமைப்பில் எத்தனை பேர் நியமிக்கப்படுகின்றனர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஒரு தலைவர் மற்றும் எட்டு உறுப்பினர்கள். இந்த லோக்பால் அமைப்போட தற்போதைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜய் மாணிக்கராவ் கான்வில்கர். லோக்பால் அமைப்பின் தற்போதைய தலைவர் வந்து அஜய் மாணிக்கராவ் கான்வில்கர். இதில் பாருங்க, ஒரு தலைவர், நான்கு நீதித்துறை மற்றும் மற்றவை நீதித்துறை அல்லாதவை. இந்த எட்டு பேரில் வந்து நான்கு பேர் வந்து நீதித்துறை சார்ந்தவர்களும் மற்றவர்கள் வந்து நீதித்துறை அல்லாதவர்களாக இருக்க வேண்டும். பன்னெண்டாவது வினா, லோக்பாலின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் குறைந்தபட்ச வயது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நாற்பத்தஞ்சு வயது. பதிமூன்றாவது வினா, லோக்பாலின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர். லோக்பாலின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். பதினாலாவது வினா, லோக்பாலின் தலைவராக நியமனம் செய்யப்படுபவர் யார்? லோக்பாலின் தலைவராக நியமனம் செய்யப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி. பதினஞ்சாவது வினா, மாநில அளவில் ஊழலை ஒழிக்க கொண்டு வரப்பட்ட அமைப்பு எது? மாநில அளவில் ஊழலை ஒழிக்க கொண்டு வரப்பட்ட அமைப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி லோக் ஆயுக்தா. பதினாறாவது வினா, மாநில அளவில் லோக் ஆயுக்தா அமைப்பில் எத்தனை பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஒரு தலைவர் மற்றும் நான்கு உறுப்பினர்கள். இந்த நான்கு உறுப்பினர்களில் வந்து இரண்டு பேர் வந்து நீதித்துறை சார்ந்தவர்களாகவும் மற்ற இரண்டு பேர் வந்து நீதித்துறை அல்லாதவர்களும் இருப்பாங்க, ப்ளஸ் ஒரு தலைவரும் இருப்பாங்க. பதினேழாவது வினா, மாநில அளவில் முதலமைச்சர் மற்றும் எம்எல்ஏக்கள் மற்றும் மாநில அரசு அதிகாரிகளை விசாரிக்கும் அமைப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி லோக் ஆயுக்தா. பதினெட்டாவது வினா, இந்தியாவில் முதன் முதலில் லோக் ஆயுக்தா அமைப்பினை உருவாக்கிய மாநிலம் எது? இந்தியாவில் முதன் முதல்ல லோக் ஆயுக்தா அமைப்பை உருவாக்கிய மாநிலம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஒரிசா. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஆனால் நடைமுறைக்கு வந்து எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அறிமுகப்படுத்தினது எழுபது, நடைமுறைப்படுத்தினது வந்து எண்பத்தி மூன்று. பத்தொன்பதாவது வினா, லோக் ஆயுக்தாவை நடைமுறைப்படுத்திய முதல் மாநிலம் எது? லோக் ஆயுக்தாவை நடைமுறைப்படுத்திய முதல் மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இருபதாவது வினா, எந்த மாநில அரசின் லோக் ஆயுக்தா வலிமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கர்நாடகா. இருபத்தொராவது வினா, எந்த மாநில அரசின் லோக் ஆயுக்தா வலிமையற்றதாக கருதப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா. இருபத்தி ரெண்டாவது வினா பாருங்க, தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இருபத்தி மூன்றாவது வினா, தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா எப்பொழுது அமைக்கப்பட்டது? தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா எப்பொழுது அமைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஜூலை ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து ஜூலை ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமைக்கப்பட்டது. இருபத்தி நாலாவது வினா, மாநில அளவில் யாருடைய பரிந்துரையின் பேரில் லோக் ஆயுக்தா அமைக்கப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆளுநர். இருபத்தஞ்சாவது வினா, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா அமைப்பில் உள்ள உறுப்பினர்களின் பதவிக்காலம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐந்து ஆண்டுகள் அல்லது எழுபது வயது. இருபத்தாறாவது வினா, லோக் ஆயுக்தா மசோதாவை தமிழக சட்டமன்றத்தில் தாக்கல் செய்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை option D T Jayakumar, July ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இருபத்தி ஏழாவது வினா, லோக் ஆயுக்தா தலைவருக்கு சம்பளம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம். இருபத்தெட்டாவது வினா, லோக் ஆயுக்தா உறுப்பினர்களுக்கு சம்பளம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம். இருபத்தொன்பதாவது வினா, லோக் ஆயுக்தா தனது வருடாந்திர அறிக்கையை யாரிடம் சமர்ப்பிக்கிறது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆளுநரிடம். லோக் ஆயுக்தா தனது வருடாந்திர அறிக்கையை ஆளுநரிடம் சமர்ப்பிக்கிறது. முப்பதாவது வினா பாருங்க, தமிழ்நாடு லோக் ஆயுக்தா அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பி ராஜமாணிக்கம். இந்த பினாகி சந்திரகோஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா லோக்பால் அமைப்போட முதல் தலைவர் தான் இந்த பினாகி சந்திரகோஸ். முப்பத்தாறாவது வினா, லோக்பால் அமைப்பால் நடத்தப்படும் விசாரணை மற்றும் தண்டனை எத்தனை நாட்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அதிகபட்சம் இரண்டு ஆண்டுகள். முப்பத்தி ரெண்டாவது வினா, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்த நாள் எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு. இந்த குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்து எப்போ நடைமுறைக்கு வரும் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைமுறைக்கு வந்திருக்கும். நடைமுறைக்கு வந்தது ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலு. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தது வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு. இதில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்காண்டினேவிய நாடுகளின் அமைப்பு வந்து ஆம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஸ்வீடனில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒம்போதில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஆம்புட்ஸ்மேனுங்கிற அமைப்பை ஸ்காண்டினேவிய நாடு அமைப்பு வந்து ஸ்வீடனில் ஆயிரத்தி எட்நூற்றி ஒம்பது அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பின்லாந்தில் அறிமுகமாயிருக்கும். அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் வந்து டென்மார்க்கில் உருவாகியிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நார்வேல உருவாக்கியிருக்கும். அப்போ இந்த ஆம்புட்ஸ்மேன் அமைப்பு தான் நம்ம இந்தியாவில் வந்து லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற மாதிரி அறிமுகமாகிருக்கு. இதுலேயே முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்புட்ஸ்மேன் அமைப்பை வந்து ஏற்றுக்கொண்ட முதல் காமன்வெல்த் நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா நியூசிலாந்து. இதை நாம வச்சுங்க. ஆம்புட்ஸ்மேன் அமைப்பை ஏற்றுக்கொண்ட முதல் காமன்வெல்த் நாடு எதுனா நியூசிலாந்து. முதல் வினா பாருங்க, இந்தியாவில் சட்ட இறையாண்மை உடையவர் யார்? இந்தியாவில் சட்ட இறையாண்மை உடையவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாராளுமன்றம். இந்தியாவில் சட்ட இறையாண்மை உடையவர் பாராளுமன்றம். இரண்டாவது வினா, இந்திய கூட்டாட்சியை அரை கூட்டாட்சி என்று கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இந்திய கூட்டாட்சியை அரை கூட்டாட்சி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா option A K C Wheare. இந்திய கூட்டாட்சியை அரை கூட்டாட்சி என்று கூறியவர் கே சி வியர். மூன்றாவது வினா, அரசியலமைப்பு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அரசியலமைப்பு தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நவம்பர் இருபத்தி ஆறு. அரசியலமைப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு. நாலாவது வினா, இந்திய கூட்டாட்சியை மையப்படுத்தும் தன்மை உடையது என்று கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இந்திய கூட்டாட்சியை மையப்படுத்தும் தன்மை உடையது என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஐவர் ஜென்னிங்ஸ். இந்திய கூட்டாட்சியை மையப்படுத்தும் தன்மை உடையது என்று கூறியவர் ஐவர் ஜென்னிங்ஸ். ஐந்தாவது வினா, இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி என்று கூறியவர் யார்? இந்திய கூட்டாட்சியை வந்து கூட்டுறவு கூட்டாட்சி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கிரான்வில் ஆஸ்டின். இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி என்று கூறியவர் கிரான்வில் ஆஸ்டின். ஆறாவது வினா, இந்திய குடியுரிமை பெற எது தகுதி அல்ல? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இந்தியாவில் சொத்துரிமை. அப்போ வந்து பிறப்பு மூலம், வம்சாவளி மூலம், இயல்புரிமை மூலம் வந்து நம்ம குடியுரிமை பெறலாம். சொத்துரிமை மூலம் குடியுரிமை பெற இயலாது. ஏழாவது வினா, இந்திய குடியுரிமை ஒழுங்குபடுத்தும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? இந்திய குடியுரிமை ஒழுங்குபடுத்தும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாராளுமன்றம். எட்டாவது வினா, நுழைவு இசைவு ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவுடன் இணைந்த சுதேச அரசு எது? நுழைவு இசைவு ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவுடன் இணைந்த சுதேச அரசு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி காஷ்மீர். ஒன்பதாவது வினா, பொது வாக்கெடுப்பின் மூலம் இந்திய யூனியனுடன் இணைந்த சுதேச அரசு எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜூனாகாத். பத்தாவது வினா, இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை option A A V Smith. பதினோராவது வினா, காவல் நடவடிக்கையின் மூலம் இந்தியாவுடன் இணைந்த சுதேச அரசு எது? அதாவது இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் போலோன்னு சொல்லுவாங்க. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஹைதராபாத். பன்னெண்டாவது வினா, இயற்கையில் சாத்தியமில்லா அனைத்தையும் பாராளுமன்றம் செய்ய முடியும் எந்த பாராளுமன்றம் மேற்கொண்ட வரிகளுக்கு உரியது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரிட்டன். பதிமூன்றாவது வினா, எந்த பிரிவின் மூலம் இந்தியாவின் பகுதியை வெளிநாட்டிற்கு கொடுக்க முடியும்? சரியான விடை ஆப்ஷன் டி பிரிவு முன்னூற்றி அறுபத்தெட்டு படி. பதினாலாவது வினா, குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு. எந்த ஆண்டு கொண்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் பதிமூணில் கொண்டு வந்திருப்பாங்க. அது நிறைவேற்றப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. பதினஞ்சாவது வினா, ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இறையாண்மை. ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரம் இறையாண்மை. பதினாறாவது வினா, தேசிய ஊராட்சி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? தேசிய ஊராட்சி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஏப்ரல் இருபத்தி நாலு. தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் இருபத்தி நாலு. பதினேழாவது வினா, மெக்காலே சட்ட ஆணையம் எந்த சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பட்டய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு. மெக்காலே கல்விக்குழு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. அப்போ வந்து பட்டய சட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு தான் சரியானது. பதினெட்டாவது வினா, அரசியலமைப்பை மீறியதன் அடிப்படையில் ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாராளுமன்றத்தின் இரு அவைகள். பத்தொன்பதாவது வினா, குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் பற்றிய அரசமைப்பு பிரிவு எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பிரிவு அறுபது. குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் பற்றிய அரசமைப்பு பிரிவு வந்து அறுபது. இருபதாவது வினா, சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டில் வழங்கப்பட்டது? சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டில் வழங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இருபத்தோராவது வினா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இருபத்தி ரெண்டாவது வினா, மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மீரா குமார். இருபத்தி மூன்றாவது வினா, உலகில் நோட்டாவை அறிமுகப்படுத்திய எத்தனாவது நாடு இந்தியா? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பதினாலாவது நாடு. உலகில் நோட்டாவை அறிமுகப்படுத்திய எத்தனாவது நாடுனா இந்தியா, பதினாலாவது நாடு. இருபத்தி நாலாவது வினா, தேசிய வாக்காளர் தினம் அனுசரிக்கப்படும் நாள். தேசிய வாக்காளர் தினம் அனுசரிக்கப்படும் நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தி அஞ்சு. இருபத்தஞ்சாவது வினா, நமது தேசிய சின்னமான ஆலமரம் அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நம்ம தேசிய சின்னமான ஆலமரம் அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இருபத்தாறாவது வினா, நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு தருக. கீழ்கண்டவற்றுள் நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு தருக.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சுவிட்சர்லாந்து. இருபத்தி ஏழாவது வினா, இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பிறகு முதல் பொதுத் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று அக்டோபர் இருபத்தி அஞ்சில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடக்கும். முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று அக்டோபர் இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடக்கும். இருபத்தெட்டாவது வினா, பாசறைக்கு திரும்புதல் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? பாசறைக்கு திரும்புதல் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தி ஒன்பது. பாசறைக்கு திரும்புதல் ஜனவரி இருபத்தி ஒன்பது. இருபத்தொன்பதாவது வினா, அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நாற்பத்தி நாலின் படி நீக்கப்பட்ட அடிப்படை உரிமை எது? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சொத்துரிமை. சொத்துரிமை எந்த ஆண்டு நீக்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. முக்கியமானது இது. முப்பதாவது வினா, குழந்தைகளுக்கான உதவி மைய எண் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. முப்பத்தோராவது வினா, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் யார்? போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நீலம் சஞ்சீவி ரெட்டி. போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் வந்து நீலம் சஞ்சீவி ரெட்டி. முப்பத்தி ரெண்டாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முகவுரை திருத்திருப்பாங்க. முப்பத்தி மூன்றாவது வினா, எந்த இந்திய மாநிலம் மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிக்கிம். முப்பத்தி நாலாவது வினா, மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு. முப்பத்தஞ்சாவது வினா, அலுவல் வழியில் மாநிலங்களவையின் தலைவர் யார்? ஒரு முக்கியமான வினா, அலுவல் வழியில் மாநிலங்களவையின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி துணை குடியரசுத் தலைவர். அலுவல் வழியில் மாநிலங்களவை தலைவர் யாருன்னா துணை குடியரசுத் தலைவர். முப்பத்தாறாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என்று டாக்டர் அம்பேத்கர் குறிப்பிடுவது எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். இதுதான் அம்பேத்கர் வந்து புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு கூறியிருப்பார். முப்பத்தி ஏழாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என குறிப்பிடுவது எது? இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என குறிப்பிடுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முகவுரை. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் முகவுரை. முப்பத்தெட்டாவது வினா, அரசு பணியாளர் தேர்வாணையம் பற்றி கூறும் சரத்து எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முந்நூற்றி பதினஞ்சு. அரசு பணியாளர் தேர்வாணையம் பற்றி கூறும் சரத்து வந்து முந்நூற்றி பதினஞ்சு. முப்பத்தொன்பதாவது வினா, நிதிக்குழு பற்றி கூறும் சரத்து எது? ஒரு முக்கியமான வினா, நிதிக்குழு பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரநூத்தி எண்பது. நிதிக்குழு இரநூத்தி எண்பது. நாற்பதாவது வினா, தமிழ்நாட்டு சட்ட மேலவை நீக்கம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு என்ன? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நாற்பத்தோராவது வினா, குடியரசு தினத்தன்று செங்கோட்டையில் தேசிய கொடியேற்றுபவர் யார்? குடியரசு தினத்தன்று செங்கோட்டையில் தேசிய கொடியேற்றுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். நாற்பத்தி ரெண்டாவது வினா, சர்க்காரிய கமிஷனை அமைத்த பிரதமர் யார்? ஒரு முக்கியமான வினா, சர்க்காரிய கமிஷன் அமைத்த பிரதமர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருமதி இந்திரா காந்தி. உங்களுக்கு கொஸ்டின் பாருங்க, சர்க்காரிய கமிஷன் எந்த ஆண்டு அமைச்சிருப்பாங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாற்பத்தி மூன்றாவது வினா, நகர்பாலிகா சட்டம் என அறியப்படுவது எந்த சட்டப்பிரிவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எழுபத்தி நாலாவது திருத்தம். நகர்பாலிகா சட்டம் வந்து எழுபத்தி நாலாவது திருத்தம். நாற்பத்தி நாலாவது வினா, சர்வதேச அகிம்சை நாளாக ஐநா அறிவித்த தினம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அக்டோபர் ரெண்டு. நாற்பத்தஞ்சாவது வினா, நூற்றி ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் எதை பற்றி கூறுகிறது? நூற்றி ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் எதை பற்றி கூறுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜிஎஸ்டி. நாற்பத்தாறாவது வினா, இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. நாற்பத்தி ஏழாவது வினா, ஜிஎஸ்டி வரி வசூலிக்கும் அதிகாரம் வழங்கும் சரத்து எது? ஜிஎஸ்டி வரி வசூலிக்கும் அதிகாரம் வழங்கும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரநூத்தி அறுபத்தொம்போது ஏ. நாற்பத்தெட்டாவது வினா, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒம்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை பாதுகாத்த அரசியல் சட்டத்திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம். நாற்பத்தொன்பதாவது வினா, கட்சி தாவல் தடைச்சட்டம் பற்றிய சட்ட திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா, கட்சி தாவல் தடைச்சட்டம் பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். கடைசி வினா, கல்வி அடிப்படை உரிமையானது பற்றிய சட்ட திருத்தம் எது? கல்வி அடிப்படை உரிமையானது பற்றிய சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம்.